இன்றைக்கிங்க பேங்க்கு போனோமில்லங்க.
ஆமாம் சாமி, பேங்க் போனால் அதுக்கு என்ன?
பெரிய சம்மன் வந்திருந்தார்ல.
ஆமாம், அவர் பேங்க்கு அவர் வந்திருந்தார், அவர் ஜோலிக்கு வந்திருந்தார்.
அந்த ஜோலிக்கு வந்திருந்தார்.
ஆ
இப்போ என்ன பண்ணாருங்கன்னா, இப்போ நம்ம கிட்ட சொல்கிறாரு இத்தனை பணம் இருக்குது அத்தனை பணம் இருக்குதுன்ட்டு வச்சுட்டு போகிறாரு.
ஆ வச்சுட்டு போகிறாரு. ஆ
நம்ம கிட்ட சொன்ன மாதிரி எல்லாத்துக்கிட்ட சொன்னால் என்ன?
எல்லோரும் சொன்ன என்ன திருட வீட்டுக்கு வந்துட்டானா?
இல்லை இல்லை, எல்லாத்துக்கிட்ட பெருமையாக சொல்கிறாங்க வைங்க, பணம் என் கையில் இருக்குது, நகை இருக்குது, பணம் இருக்குது, எனக்கு சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்திருக்கிறாரு.
ஆ பணம் கையில் இருக்குது. சரி சரி.
யாரோ ஒருத்தர் கண்ணு இல்லைன்னா ஒருத்தர் கண் படுமல்ல.
ஆமாம், பணம் வயசு.
வயசாகி போச்சு இவருக்கு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலாச்சு. ம் இனி என்ன பண்ணணும், அந்த சொத்து நம்ம இருக்கிறது கையில் இருக்கிறது தெரியக்கூடாமல் வச்சுருக்கணும்.
ஆமாம். ஆ சரி.
பெருமை நியாயம் பேசுனா
பெருமநாயம் பேசி என்னாச்சுப்போ?
பெருமை நியாயம் பேசி அவர் தான் பொத்தி பொத்தி வளர்த்தனால ஒரே பையன்.
ஆ ஒரே பையனா?
ஆமாம்,
அப்படியா?
வளர்த்துனார்ல பையன், ஒரே பையன் தானுங்க.
எனக்கு அது கரெக்டாக தெரியாதம்மா. ஆ
பொத்தி பொத்தி வளர்த்தி எல்லாம் பண்ணார், நல்லா தான் பண்ணார்.
ஆ ஆ
பையன் படித்து வேலைக்கும் போயிட்டா, சம்பளம் வாங்கிட்டு இருக்கா கை நிறையா.
ஆ சரி.
இருந்தாலும் வேலை வேணான்னு ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டா.
ஏன்?
அவனுக்கு வேலை பிடிக்கல, பிஸ்னஸில் பெரிய நான் நிறையா சம்பாதிக்கிறா. ஒருக்கா பிஸ்னஸில் லாஸும் ஆயிருக்கு. அப்போ வந்து பணம் பத்தாக்குறைக்கு கையில் இருக்குதல்ல, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க கேட்குறாப்புல.
ஆ ஆமாம், அவ அப்பா கிட்ட கேட்டிருக்கா. நான் ஒரே மகன் தான், கொடுத்துட்டு போக வேண்டியதுதானே?
கொடுத்த அப்புறம் இப்போ பிஸ்னஸில் போட்டால் மறுபடியும் லாஸ் ஆயிடுச்சு.
போனால் போயிட்டு போகுது.
அப்புறம் அவருக்கு கையில் காசு வேணுமல்ல வயசானவுக்கு.
அவர் கையில் காசு வேணும்னா அவர் ஆ இருக்குதுங்க.
ம் இருக்குது, விற்று விற்று அல்ப செலவு பண்ணுற அளவுக்கெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு இருக்குது.
அதான் இவ்வளோ காசு இருக்குல்ல, விற்று விற்று செலவு பண்ண வேண்டியதுதானே? ஆ
இருந்தாலும் விற்று விற்று செலவு மா பண்ண மாட்டாங்க.
ஆ சரி.
அவங்களுக்கு முடியலன்னா யார் கொடுப்பாங்க?
இப்படி ஒருத்தர் கொடுக்க மாட்டாங்க.
அதனால் எதுக்கு அவர் சம்பாரிச்சிருக்கிறார்ல, அவர் கையூனி கரணம் போட்டு நிறைய சம்பாதிக்கிறாராம்மா.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் இங்கே போய் படுத்துக்க வேண்டியதுதானே? அவர் சம்பாதிச்சிருக்காரா? ஆ நிறைய சம்பாதிச்சிருக்காரா?
ஆமாம், சம்பாரிச்சிருக்கிறாருன்னா அவர் கஷ்டப்பட்டது, அது எதுக்கு பையனுக்கு கொடுக்கணும்?
ஆ ஆ சரி. அப்படி கொடுக்கணும்.
அதுதான் நான் கேட்குறேன்.
சரி.
பையன் இப்போ சம்பாதிக்கிட்டு வேண்டாங்களே.
ஆ ஆ
அதனால் வந்து வயசாகி போச்சுன்னா நம்ம இருக்கிறத பசங்கிட்டவோ பிள்ளைகிட்டவோ சொல்லி எனக்கு இத்தனை இருக்குது அத்தனை இருக்குது, கடைசிக்கு எங்கே போகுது, அவங்களுக்கு தானே போகுதுன்னு விட்டுறணும்.
ஆ ஆ சரி.
அது இல்லாமல் இப்போவே என்கிட்ட அத்தனை இருக்குது இத்தனை இருக்குதுன்னா கேட்கத்தான் செய்வாங்க.
ம் சரி, அதுக்கு என்ன பண்ணலாங்கிற?
அது வெளி இல்லை, அதை கே அதை வந்து வெளிக்காட்டாமல் பணம் நம்ம கையில் இருக்கிறது சேமிப்பு இருக்குது, நம்மளுக்கு உடம்புக்கு முடியலைன்னா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு.
சரி. ஆ ஆ சரி.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் பார்க்குறது பெருசு இல்லை.
ஆ
இப்போ நம்ம கையில் காசை வச்சுட்டு நம்ம முடியலைன்னா அது ஒரு பத்தஞ்சு வச்சுருந்தா கொண்டு போய் செலவு பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம்.
ஆ ம் சரி.
பசங்களை எதிர்பார்க்க வேண்டியது இல்லையிலோ.
ஆ பண்ண வேண்டியதில்லை.
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ம்
அது பசங்கிட்ட இருக்குது இருக்குதுன்னு சொன்னால் நீ அந்த பணத்தை வச்சுட்டு என்னப்பா பண்ணுற
ம் ம் கொடுன்னு கேட்குறாங்க.
கொடுன்னு கேட்குறாங்க.
சரி.
கொடுக்கலின்னா சங்கடம் வருது.
ஆமாம், வரத்தான் செய்யும்.
நீ இத்தனை பணத்தை வச்சுட்டு ஏதோ ஒரு காட்டை வாங்கி போடலாம், தோட்டத்தை வாங்கி போடலாம், இடத்த வாங்கி போடலாம் அப்படிம்பாங்க.
ஆ ஆ
அது வாங்கி போட்டு விற்கலின்னா அது அந்த சமயத்துக்கு இவங்களுக்கு வேணுமல்ல.
ஆ ஆ தேவை இருக்காது.
அவங்களுக்கு அதான் அவங்களுக்கு அந்த சமயத்தில் விற்கலின்னு வைங்க, உடம்பு முடியாத விற்கலின்னா பணம் தேவை.
ஆ
ஒரு ரெண்டு லட்சமே வேணும்னா அந்த சமயத்தில் விற்காது.
அடமானம் வைக்க வேண்டியதான்.
அது எதுக்கு அவனா அடமானம் வச்சு சொத்து போயிரு.
ஆ போகிற வேண்டியதான்.
பையன். பையனுக்கு பேரனுக்கு பேத்திக்கு இந்த மாதிரி தான் சம்பாதிக்கிறாங்க.
சரி.
இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குதுன்னு பண்ண கொடுக்கக்கூடாது.
ம். ஆ. ஆ.
பசங்கிட்ட காட்டிக்கவும் கூடாது பணம் இருக்கிறத.
ஆ சரி.
அதைத்தான் நான் சொல்கிறேன். நம்ம பசங்கிட்டவே இவ்வளோ பணம் வச்சுருக்குறோம், அவ்வளோ பணம் பணம் வச்சுருக்குறோம் நம்ம காட்டக்கூடாது அப்படிங்கிறேன்.
ம். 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 ம் சரி.
இப்போ அவர் அந்த மாதிரி பண்ணித்தான் அவருக்கு சிக்கல் வந்து இப்போது ரொம்ப சிரமப்பட்டுருக்குறாங்க.
ஆ. ஆ. என்ன சிரமமாச்சு?
என்ன சிரமமாச்சுன்னா, இப்படி பணம் இருக்குது இருக்குதுன்ட்டாங்க.
ஆ. ஆ சரி.
அப்புறம் அதுதான் மகனுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸில் லாஸ் ஆச்சா எனக்கு கொடுங்க அப்படிங்கிறாப்புல.
ஆ. ஆ. கொடுத்துட்டு போக வேண்டியதானே?
கொடுத்துட்டு இவங்களுக்கு சிரமம் வருமல்லப்பா.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அது எப்படி அவன் பையன் சம்பாதிக்கிட்டு அவன் சம்பாதிக்கணும்.
அப்புறம் ஆ.
அதை விட்டு போட்டு பெரியவங்கிட்ட கேட்டிருந்தா அது எப்படி இருக்குது?
ஆ ஆ ஆ. அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆ.
ம் அவனுக்கு வீடு வாசல் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ.
இதில் வந்து ஆ
காசு இல்லை. காசு ஒன்று தான் அவங்ககிட்ட இல்லை.
காசும் அவன் கட்டி இருக்குதோ இல்லையோ அது வேறு பிரச்சனை.
சரி.
இவர் வயசான காலத்தில் இவர் சேஃப்டிக்காக வச்சுருக்குறாங்க.
ஆ சரி.
அந்த காசை வந்து இவருக்கு இவங்க கேட்கக்கூடாதுல்ல பசங்க.
ஆமாம், கேட்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம்?
அதனால் எதுக்கு வெளியே சொல்லிட்டு பெருமையாக என்ற கையில் காசு இருக்குது அப்படின்னு வெளியே சொல்லிட்டு வயசானவங்கெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ. ம். ம் சரி சரி.
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
சரிங்க.
வயசானவங்க இப்படி சொன்னதுனால தான் அந்த பெரியசாமி அண்ணனுக்கு இவ்வளோ சங்கடம் வந்து நிற்கிது.
சங்கடம் வந்து நிற்கிது.
ம் சங்கடம் வந்ததுன்னா பணம் கேட்குறாப்புல மகன், கொடுக்கலினா அப்புறம் சங்கடம் தானோ.
சங்கடமே வந்துருச்சா? ஆ ஆ. ஆ சரி, அப்போ கிடக்கிறது என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க நம்ம.
ம் ம் அதனால் என்னமோ பண்ணுறதில்ல, வயசாகி போச்சு அவருக்கு.
ஆ. ஆ.
அந்த பெ பெரியசாமி அண்ணன் சம்சாரத்துக்கும் அவருக்கு உடம்பு முடியல, யார் பார்ப்பாங்க?
ம். ம். நீ போய் பாரு.
ஒரே நான் அது யாரோ நம்மளுக்கு தேவையில்லாதது.
பெரியசாமிக்கு தேவையில்லை. ஆ.
சொந்தமாக பந்தமாக யாரோ யாரோ நம்ம பார்க்குறோம், பழகுனவங்க தெரிஞ்சவங்க.
ம். ஆ.
நம்ம போய் அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா?
ஒன்றும் முடியாது.
அதனால் வந்து பணம் வந்து இருக்குது அப்படிங்கிறத பசங்கிட்ட காமிச்சிக்கூடாது அப்படிங்கிறேன்.
ம். சரி சரி. ம்.
சிக்கல் இப்படியெல்லாம் வந்திருக்குது.
ம்.
சரிங்களா?
சரி.
சரிங்க, பார்க்கலாங்க.
ம் சரி பாரு.
ம்.